வணக்கம் ஜோதி நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசிக்கான பலன்கள் கும்பராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே வக்கரகதியில் செயல்பட்டு வர்றாங்க தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு ஓரளவு சாதகமான நிலைகளில் வேலை செய்யுது அதனால் கும்பராசிக்காரங்க இந்த மாதம் ஒரு வகையான அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க குறிப்பாக கும்பராசிக்காரங்க தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையில் சிறப்பான பலன்களை பெற முடியும் ஆனால் மற்றவங்க விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கடமுறான விஷயங்கள் அல்லது ஏட்டிக்கு போட்டியான விஷயங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ மற்றவங்களை கொஞ்சம் அனுசரித்து போயிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் தேவையில்லாமல் மற்றவங்களோட உறவங்களை வளர்த்துக்காரங்க உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிற உயரட்சியும் பட அதே நேரம் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் அலைச்சல்கள் உதயங்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருக்கவே செய்யும் அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிட்டிங்க அப்படின்னா அதையே தேவையில்லாமல் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க ஆக இந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு மற்றவங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு இருக்கும் அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அல்லது வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும் பொழுது கும்பராசிக்காரங்கள் கொஞ்சம் நிதானித்து செல்விட்டு வருவது நல்லது அதே போல் சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்க ஏற்படுகிற மாதமாக இருக்குது ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ சமகாலமாக இந்த சுகங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகிக்கிட்டே இருக்கும் நிறைய பேர் இந்த வீடு வாகனம் பூமி மனை போன்ற விஷயங்கள் அதிக ஆர்வம் காட்டி வருவாங்க அது சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படுவாங்க ஸோ இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு தேவையான சொத்துசூழங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்களுக்கு குறித்தான நன்மைகளை தேடி போய் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மாதம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து போகும் அதனால் அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க சிலருக்கு பழையதை கொடுத்துட்டு புதிது வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகலாம் அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளும்போது கொஞ்சம் கவனத்தையும் கையாளுறது நல்லது நம்ம அவசரப்படாமல் ஆலோசித்து நிதானித்து செவிட்டு வாங்க நன்மைகள் உண்டாகும் குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான தன்மைகள் இருக்கும் குடும்ப உறவுகள் வகையிலையும் ஒரு அனுசரிப்பான தன்மையை பெற்று வருவீங்க குறிப்பாக இந்த மாதம் பெற்றோர்கள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள் சார்ந்த விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் திருமண விஷயங்கள் புத்திரபாக்கிய அமைப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை வேலை செய்யுது இருந்தபோதும் கும்பராசிக்கு ராசி எதிரி வர்க்கரை நிலைகள் இருக்கிறதுனால மனதளவில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் சந்தேகங்கள் குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இது சார்ந்த விஷயங்களில் அதிகமாக வந்து போகும் ஒரு முன்பின் தெரியாத உரங்களில் ஏதாவது வந்து போகுது அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசித்து செயல்பட்டு வர்றதே நல்லது ஏன்னா என்னதான் இந்த திருமண விஷயங்கள் புத்திர பாக்கிய அமைப்புகளை கிரகங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத கன்ஃபியூஷனை கொடுத்து டென்ஷன் ஆக்கி விட்டணும் அதனால் அவசரமில்லாமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தி சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்கும் மாணவர்கள் கல்வி மட்டுமல்ல விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் அதிக ஆர்வம் காட்டி வருவாங்க பெரும்பாலும் உண்டான விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செய்யும் தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சிலருக்கு அமையப்படலாம் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சிலருக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும் கடந்த சில மாதங்களாக தொழில் வேலை உத்தியோகத்தில் ஏற்பட்டு வந்த மன சங்கடம் தரக்கூடிய அமைப்புகள் மற்றவங்களோடு தேவையில்லாமல் ஏற்பட்டு வந்த வாக்குவாதங்கள் குழப்பங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் அகல பெற்று தொழில் வேலை உத்தியோகத்தில் சில நல்ல மாற்றங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது கொற்கள் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும் இருந்தபோதும் கும்பராசிக்காரங்க இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் அகலக்கால் வைக்காதீங்க போல் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களையும் அப்படி தான் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க ஆனால் ராசி அதை பற்றி ராசியிலே வக்கிர நகரில் இருக்கும்போது ஒரு சில குழப்பங்கள் தருமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும் அதனால் புதிதாக எதாவது செய்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுறதே நல்லது வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு செயல்படுது மொத்தத்தில் இந்த மாதிரி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்குது நல்லது நடந்தாலும் கை கட்டியது வாய்க்கிடலாங்கிற மாதிரி இருக்கும் கெட்டது நடந்தாலும் தலைக்கு வந்து தலைப்பாகோடு போச்சுங்கிற மாதிரி இருக்கும் எல்லாம் நன்மைக்கு என்று பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்போடு இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்